தென்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட் இருக்கு நம்ம கிட்ட. கிட்ல பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பாலை வேர் குரும்பை நோய் ஒவ்வொரு கிலோ ப்ராடக்ட் வந்துடும். அது கூட தென்னை மூணுன்ற டானிக் ஒரு அஞ்சு லிட்டர் வந்துடும். அதுக்கப்புறம் கடல் பாசி உரம் வந்து லிக்விட் ஒரு அஞ்சு லிட்டர் வந்துடும். இந்த ஒரு இரநூறு லிட்டர் ட்ரம்ல வந்து இது எல்லாத்தையும் அஞ்சு ஐட்டத்தையும் கலந்து வந்துடும். நீங்கள் எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு மரத்துக்கு கொடுக்கலாம். மேஜராக பார்த்தீங்கன்னா குறும்ப கொல்றது, அதுக்கப்புறம் சொரிக்காய் வர்றது, வாடல் நோய் வந்ததுக்கப்புறம் மரமே வந்து ஒரு மாதிரி சோர்ந்து மாதிரி
இந்த பழம் முறிச்சு பழம் இருக்கு. அந்த பழத்தை வந்து பல்ப்ல இருந்து ட்ரை பல்ப்
ஒரு நோட்டீஸ்.
இருக்கும். அந்த ப்ராப்ளம் இதெல்லாமே எடுத்து கொடுக்கும். வளர்ச்சி வந்து உங்களுக்கு ஒரு இருபது சதவீதம் ஈல்டு வைஸ் வந்து கிடைக்கும். நீங்கள் கெமிக்கல் நல்ல ரிசல்ட். நாட்டு மருந்து வருஷத்துக்கு ரெண்டு டைம்
வந்து வாங்கிட்டு வந்து இதை வச்சிருக்கிறேன்.
காய் அதுலேருந்து நாலு
பண்ண எனக்கு காய்க்கல. பழுக்கிறப்ப மஞ்சள் வரும் இல்லைங்களா?
பாப்பா பண்ணி பாப்பாவும்
இது எல்லாமே நம்ம இந்த செக்மெண்ட் எல்லாமே ஒரு கிட்டாக நம்ம இந்த கிட்டில் நம்ம எல்லா லைன்லேயும் ஆர்கானிக்
அதான் வாடலுக்கு அதை கொடுத்தாங்க.
ஆ அதான் இதுக்கு அட்வான்ஸ் இன்னொரு கிட் இருக்குங்க சார், கவாஸ் கிட்டுன்னு சொல்லி ஒன்று. இது கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும்.
நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேங்க. அந்த கிட்ட யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஓ சரி சரி. ரிசல்ட் வைஸ் நல்லா இருக்கும் சார். வெஜிடபிள்ஸ்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உடனே நல்ல ரிசல்ட் தெரியும்.
கண்ணுக்கு கொடுத்தேன், தென்னை கண்ணுக்கு.
தென்னங்கன்றுகளுக்கு. சரி.
Thank you sir.
தலை பப்பாளி என்ன வெரைட்டிங்க? ரூபி ரெட்டா?
நீங்க பேசுங்க.
இல்லை, என்ன வெரைட்டின்னு கேட்குறேன். எவ்வளோண்ணா கிலோ? கிலோ
ஓகே.
வணக்கங்க. நாங்கள் இந்த வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் அங்கக வேளாண்மை குறித்த விழிப்புணர்வு மற்றும் கண்காட்சி கருத்தரங்கு நடந்துச்சுங்க. அதை பார்க்கறக்காக வந்திருந்தோம். அங்கக வேளாண்மை குறித்த விழிப்புணர்வு வந்து மக்களுக்கு ரொம்ப அவசியங்க. ஏன்னா மண் வளத்தை பெருக்கிறதுக்காக கெமிக்கல்ஸாக அள்ளி அள்ளி கொட்டிகிட்டு இருக்கோங்க. அது மண் வளத்தை பெருக்காது. அதுக்கு பதிலாக ஆர்கானிக்காக போனோன்னா மண் வளம் வந்து கொஞ்சம் தரம் உயருங்க. மண்ணோட தரமும் உயருங்க. அதுக்காக அங்கக வேளாண்மை குறித்த விழிப்புணர்வு பயிற்சி கரு கருத்தரங்கத்துக்கு வந்திருந்தோம். அதுக்கு கண்காட்சியும் போட்டிருந்தாங்க. கண்காட்சியில் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ஃப்ரூட்ஸு, காய்கறி எல்லாமே வச்சுருந்தாங்க. உள்ள வரகு, பனி வரகு, சாமை, இந்த மாதிரி மில்லட்ஸ் ஐட்டமும் வச்சுருந்தாங்க. அப்புறம் அது இல்லாமல் நம்ம ஆர்கானிக்காக தயாரித்த மாம்பழம், அதில் எடுத்த ரெடி டு சர்வ் ஜூஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் விவசாயிகளுக்கு நல்லா பயனுள்ளதாக இருந்தது. ஆர்கானிக்காக எப்படி விவசாயம் பண்ணுறது, பஞ்சகாவியா நெறிமுறைகள் இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுத்தாங்க விவசாயிகளுக்கு. நல்லா பயனுள்ளதாக இருந்துச்சுங்க.
எல்லாருமே
பல்சஸ்ங்க, மில்லட்ஸுங்க, ரைஸ் ஸ்பெஷல் ரைஸஸ், நட்ஸே ஒரு அஞ்சு வகையான நட்ஸ். இது வந்து சின்ன குழந்தைங்க, நாலு மாதம் குழந்தைக்கு நம்ம பா தாய்ப்பால் கொடுக்குறது அப்போருந்து ஆரம்பிக்கலாம். பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும், வயசானவங்க எல்லாருக்கும் தேவையான.
தாளிச்சுக்கலாம். இனிப்பும் போட்டுக்கலாம். பால் காய்ச்சின பால் தான்.
டீ சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? அது என்ன டீ?
அஞ்சு லிட்டர் வாங்கினா இரநூறு லிட்டர்.
ஆமாம், கலக்கி சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏசி பிடிச்சி தான் எடுக்கணும். நீங்க கடப்பாரை போட்டீங்கன்னா எப்படி ஆயிடும்? நீங்க எனக்கு கூப்பிடுங்க, நான் வந்து எக்ஸ்ட்ரா அங்கே வருவேன். சாமி ரொம்ப களை
ஆ இடம் மானாவாரி தான்ப்பா.
எத்தனை எத்தனை ஏக்கரால பண்ணிட்டு இருக்கிறீங்க?
எத்தனை இதுங்களா?
எத்தனை ஏக்கரால பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இது ரெண்டு ஏக்கரா. இதுவும் இதுவும் சேர்த்து ரெண்டு ஏக்கரா.
இல்ல இல்ல மொத்தமாவே மூணுமே ஆர்கானிக்கா?
ஃபுல்லாக இருக்கு.
அதுக்கு என்னென்ன போடுறீங்க?
அதுக்கு தான் வெறும் மீனமிலம், பிண்ணாக்கு தண்ணி, நம்ம பயோ ஃபெர்டிலைசரு, பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம், வெஞ்சூர் பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம். எங்களுக்கு எட்டு நாலு நாலு மாட்டு மாடு இருக்குது. நாலு கன்றுக்குட்டி இருக்கு. நாட்டு மாடு நாலு வச்சுருக்கோம். நாலு எட்டு உருப்படி இருக்குது. இப்போ ஆறு இருக்குது.
அதுல நான் சுகருக்கு நீங்க எந்த சுகர் எடுத்தாலும் தப்பு கிடையாது. ஆனா இந்த சுகர் நல்லதுதான். ரொம்ப அதுக்குன்னு எடுக்கக்கூடாது. சுகர் இருக்கிறவங்க ரொம்ப எந்த சுகர் எடுத்தாலும் அது அந்த சுகரை உடைக்கிற லிக்விட் நம்ம உடம்புல வந்து கம்மியாயிருச்சு. அதுக்கான இந்த சுகர் நல்லதுதான்.
அனிதா, ஆ நல்லா இருக்காங்க. எல்லாம் ஸ்டால் போட்டிருக்கீங்களா? ஆ ஓகே ஓகே, நல்லா பார்த்துட்டு இருக்கோம். அப்பப்போ இதில் போட்டுட்டு இருக்கீங்க. சரி,
சரி.
சிவப்பா வருங்க, பச்சையும் வரும். இது இந்த தாட்புட் பேட்ச். சிவப்பா வருங்க, பச்சையும் வரும். இது இந்த தாட்புட் பழம் பேட்ச்.
வெளியிடக்கூடிய கழிவுகளை வைத்து களைக்கொல்லிகளை உருவாக்கலாமா அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி போயிட்டு இருக்கு. ஸோ இதுல இருந்து நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இன்னும் கூடிய விரைவில் இந்த அங்கங்க வேளாண்மையில கண்டிப்பான முறையில களைக்கொல்லிகளை உருவாக்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த டைம்ல டெஃபினட்டா வந்து நம்ம அந்த களைக்கொல்லிகள் களையை எப்படி மேல கட்டுப்படுத்தலாம், மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னா நான் சொல்ற விஷயம் தான். நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரியான விஷயங்களை தான் பண்ணணும். தயவு செய்து இந்த உப்பு பயன்படுத்துறதை மட்டும் வெகுவா குறைச்சிக்கோங்க. அதுதான் என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா நம்ம உப்பு பயன்படுத்துறது இந்த ஒரு இரண்டு வருடமோ மூன்று வருடமோ நன்றாக இருக்கும். ஆனால் நம்ம எதிர்கால சந்ததிகள் நம்ம நிலத்துல விவசாயம் பண்றதுங்கிறது ஒரு கேள்விக்குறியாயிடும் தொடர்ந்து நம்ம பயன்படுத்திட்டு வந்தா. அதனால அந்த உப்பு பயன்படுத்துற விஷயங்களை மட்டும் கண்டிப்பான முறையில நீங்க வந்து குறைச்சிக்கோங்க அப்படின்றதுதான் என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். மற்றபடி இந்த இயற்கை வேளாண் இப்ப வந்து நம்ம அங்கக வேளாண்மையில இருந்து இயற்கை வேளாண்மை அப்படின்ற ஒரு மாற்று கருத்துக்கு கொஞ்சம் மாறி இருக்கோம். இயற்கை வேளாண்மையிலையும் நிறைய ஒரு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய, அதாவது இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு தெரியும், அவங்க ரொம்ப ஒரு நம்பிக்கையோட விவசாயம் பண்ணுவாங்க. அதை வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு தான் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கும். மகசூல் கிடைக்குமா, மகசூல் அந்த அளவுக்கு நம்ம யூரியா போடுற அளவுக்கு நம்மளுக்கு மகசூல் வருமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியெல்லாம் நிறைய இருக்கும். கண்டிப்பா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம விவசாயிகள் முன்னோர்கள் அங்கக வேளாண்மை பண்ணிட்டு இருந்தவங்க தான். அவங்க பண்ணிட்டு இருக்கப்ப அவங்க பயன்படுத்துற இடுபொருட்கள் எல்லாமே தலைகள், இலை தலைகளை பயன்படுத்தி தான் பண்ணாங்க விவசாயம். ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லை. நிறைய அங்கக வேளாண்மையிலேயே நிறைய தொழில்நுட்பங்கள், யூரியா எந்த அளவுக்கு தலைச்சத்து கொடுக்குதோ அந்த அளவுக்கு தலைச்சத்து கொடுக்கக்கூடிய அங்கக இடுபொருட்கள் நிறைய தொழில்நுட்பங்களை த உருவாக்கிட்டோம். அதெல்லாமே எங்களுடைய பேராசிரியர்கள் உங்களுக்கு எல்லாம் விளக்கமா சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து பயிருக்கு தேவையான சத்தை அங்கக இடுபொருட்கள் மூலமாவே நம்ம வந்து சரி சரியாக கொடுத்து, நம்ம யூரியா போட்டா என்ன வேளாண்மை மகசூல் வருமோ அந்த மகசூலுக்கு இணையாக எடுக்கிற அளவுக்கு நம்மளுடைய இடுபொருட்கள் தயாரிப்பு, இடுபொருட்கள் இருக்கிற அவைலபிலிட்டி எல்லாமே இருக்கு. ஸோ அந்த மாதிரியான சில இடுபொருட்களை பயன்படுத்தி நம்ம வந்து விவசாயம் கண்டிப்பா பண்ணக்கூடிய சூழலில தான் நம்ம இருக்கோம். ஏன்னா நம்ம இந்த விவசாயம் இருக்கிற இருக்கிற தொழில் தொழில் தொழில்கள்ல இந்த விவசாய தொழில் தான் வந்து நிறைய பிரச்சனைகள். நான் அது உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஒரு பக்கம் விவசாய நிலங்கள் குறைஞ்சிக்கிட்டே வருது, ஒரு பக்கம் மக்கள் தொகை அதிகமாகிட்டே போகுது. ஸோ எங்களுக்கும் முக்கியமா விவசாய பெருமக்களாகிய உங்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேர்டன் என்னன்னா, நம்ம வரக்கூடிய மக்கள் தொகை. நமக்கு ரீசெண்டா நம்ம சைனாவையே பீட் பண்ணி இந்தியா வந்து அதிக அளவுக்கு மக்கள் தொகை வந்துருச்சு. ஸோ அவங்களுக்கு எல்லாம் உணவு உற்பத்தி பண்ண வேண்டிய கட்டாய சூழ்நிலையில நம்ம எல்லாமே இருக்கோம். ஸோ நம்ம நீங்களாம் இல்லாட்டினா என்னதான் கம்ப்யூட்டர் வந்தாலும், என்னதான் நிலாக்கு போனாலும், செவ்வாய் கிரகத்துக்கு போனாலும், விவசாயிகள் மண்ணில் காலை வைக்கலன்னா யாரும் சோத்துல காய் காய் கை வைக்க முடியாது. அந்த மாதிரியான சூழ்நிலை தான் என்னைக்கா இருந்தாலும். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கப்ப அந்த அங்கக வேளாண்மையில மகசூல் இழப்பு இல்லாம நிறைய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அதிகமான மகசூல் பயன்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எங்க நம்மாழ்வார் ஆர்கானிக் வேளாண் இயற்கை வேளாண்மை ஆராய்ச்சி நிலையத்துல நிறைய ஆராய்ச்சிகள் இப்ப நாங்க பண்ணி தொடர்ந்து பண்ணிக்கொண்டே இருக்கோம். இப்ப நெல்லுலாம் பாத்தீங்கன்னா விஞ்ஞானிகள் உங்ககிட்ட சொல்லுவாங்க, நெல்லுல பாத்தீங்கன்னா எந்த ரகம் வந்து நம்ம அங்கக வேளாண்மைக்கு ரொம்ப அதிகமா யூஸ் பண்ணலாம், சூட்டபிளா இருக்கு அப்படின்ற ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். ஸோ எந்த பூச்சி மருந்து பூஞ்சானம் எப்படி கட்டுப்படுத்தலாம், ஸோ ஒரு சின்ன டிராப் கெமிக்கல் கூட இல்லாம அப்படின்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த துறையானது ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு துவங்கப்பட்டு மிக சீரும் சிறப்புமாக பல விஞ்ஞானிகள் பல தொழில்நுட்பங்களை உருவாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நட- இப்ப நடந்து கொண்டிருக்கிற அரசாங்கமானது நம்ம நம்மாழ்வார், ஏன்னா அவர் வந்து நம்ம இயற்கை விவசாயத்தை பத்தி நிறைய அஹ், விவசாயிகள் மத்தியில நிறைய கருத்துக்களை அவர் தெளிவா எடுத்து சொல்லியிருக்கார். ஸோ அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்க வேண்டிய அஹ், அஹ், தருணத்துல அவருடைய பெயர்ல அந்த ஆராய்ச்சி நிலையம் ஒன்று ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இங்க நம்மாழ்வார் இயற்கை வேளாண்மை ஆராய்ச்சி நிலையம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அதுலதான் நாங்க வந்து பலவிதமான ஆராய்ச்சிகளை பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த தருணத்துல விவசாய பெருமக்கள் எல்லாம் கோயம்புத்தூர் மாவட்டத்துல இருந்து வரீங்க. உங்களுக்கு எப்ப எந்த விதமான தொழில்நுட்ப சந்தேகங்கள், தொழில்நுட்ப தேவைகள், இடுபொருட்கள் பற்றி உங்களுக்கு எந்த ஒரு தேவை இருந்தாலும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், நீங்க நம்மாழ்வார் இயற்கை வேளாண்மை ஆராய்ச்சி நிலையத்துக்கு வந்து நீங்க நல்லா பயன்பெற்று நல்லபடியாக விவசாயம் பண்ணி நல்ல லாபம் பெற்று செய்யணும் என்ற தாழ்மையான என்னுடைய கருத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பு வழங்கிய வேளாண்மை துறை அவங்க இருக்கக்கூடிய அனைத்து அலுவலர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி,
அங்கக கலை மேலாண்மை குறித்து
நன்றி. நான் மொபைல் நம்பர் கொடுக்குறேன். எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், என்னை ஆபீஸ் டைம்ல மட்டும் கூப்பிடுங்க. ரைட். என்னுடைய பேர் முரளி அர்த்தனாரி, நோட் பண்ணிக்கோங்க. என்னுடைய மொபைல் நம்பர் நைன் டபுள் ஒன்பது நாலு நாலு மூணு ஒன்று ஒன்று ஒன்பது சைபர் அஞ்சு மூணு. ஸோ நான் வந்து கலை மேலாண்மை விஞ்ஞானி. கலை சம்பந்தமான எந்த கருத்தா உங்களுக்கு இருந்தாலும் அதை பத்தி கேளுங்க, நான் சொல்றதுக்கு தயாரா இருக்கேன். சரிங்களா? மற்ற விஷயங்கள்ல இருந்தா அந்தந்த துறை விஞ்ஞானி, அந்தந்த துறை சார்ந்த விஞ்ஞானிகள் பேசுவாங்க, அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்க. சரிங்களா? வேற ஏதாவது இடு பொருட்கள் ஏதாவது வேணும்னா துறை துறை சம்பந்தமா, நம்மாழ்வார் இயற்கை வேளாண்மை துறை சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா அதை என்கிட்ட கேளுங்க. மிக்க நன்றி.
அங்கக கலை மேலாண்மை குறித்த விளக்கம் அளித்த முனைவர் ப. முரளி அர்த்தனாரி அவர்களுக்கு நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக சூலூர் வட்டாரத்தை சேர்ந்த பொன்னுசாமி ராசிபாளையம் கிராமம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இவருக்கு ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு மதிப்புள்ள அங்கக வேளாண் இடுபொருள் தொகுப்பு வழங்கப்படுகிறது. தொண்டாமுத்தூர் வட்டாரம் தேவராயபுரம் கிராமம் கிராமத்தை சேர்ந்த தே திரு ராஜேந்திரன் அவர்களுக்கு பி கே வி ஒய் திட்டத்தின் கீழ் ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு மதிப்புள்ள அங்கக இடுபொருள் தொகுப்பிற்கான செயல்முறை ஆணை வழங்கப்படுகிறது.
ஓகேங்க. சரிங்க.
நலத்திட்ட உதவிகளை வழங்கிய அனைவருக்கும் ந- நன்றியினை தெரிவித்துக்
ஐயா சொன்னது இயற்கை விவசாயம். இந்த பகுதியில் எங்கள் பகுதியில் கரிசல் பூமி, கருநெல் பருத்தி, ஒரு அஞ்சாறு தானியங்கள் ஊடுபயிர், திணை, குதிரைவாலி, வரகு, கம்பு, கொண்டக்கடலை இதெல்லாம் பயிர் பண்ணிட்டு சோளம் பத்து மூட்டை மஞ்சள் சோளம் விளையும். சோளத்தை எடுத்து நாம் கீழே ஒரு குழி தோண்டி அதுக்குள்ளே போட்டுட்டு கூலி ஆட்களை வச்சுட்டு அனைத்து பணிகளும் சிறப்பாக நடைபெற்று கொண்டன. அந்த யூரியா இதெல்லாம் தெரியாது எங்களுக்கு சின்ன குழந்தைகளுக்கு. இந்த கம்போஸ்ட் எரு வச்சுட்டு போய் மக்கின எருவெல்லாம் போட்டு வீட்டு தோட்டத்திலே உரம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். நல்ல முறையில் நெல் கரும்பு எல்லாம் விளைஞ்சிட்டு ஊருக்குள்ளேயே அந்த கரும்பு ஆலை வெல்லம் எடுத்து வெல்லத்தை பயன்படுத்தி இருந்தோம். நெல் வந்து வேக வச்சு அங்கே ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு நெல் அறுவடை மிஷின் இருக்கும், அதை எடுத்து சாப்பிட்டு இருந்தோம். நெல் இந்த தணல் வச்சு பல்லு விளக்கிட்டு இருந்தோம். சரிங்களா? உப்பு இருக்கான்னா உப்பு இருக்கு, சாம்பல் இருக்கான்னா சாம்பலும் இருந்தது. இப்போ டூத் பேஸ்ட் ரொம்ப தப்பு, இப்போ அது விட்டுறலாம். அடுத்தது வந்து அந்த பருத்தியை விட்டு நகை வாங்கிட்டு இருந்தோம், சுபிட்சமா இருந்தோம். கிராமங்கள் இருக்கிற கூலி தொழிலாளர்களுக்கெல்லாம் தானியம் கொடுத்து அவங்களுக்கு வந்து நல்லது பொல்லாதெல்லாம் பண்ணி மிக சுபிட்சமாக இந்த கிராம வாழ்க்கை இருந்தது. பஞ்சம் வந்தது, வறட்சி வந்தது, ரொம்ப வறட்சி வந்து முப்பது லட்சம் பேர் இறந்துட்டாங்கன்னு ஐயா சொன்னாங்க. அந்த பஞ்சம் வந்தப்ப பிஎல் ஃபோர் எயிட்டி தானியம் அமெரிக்காவிலிருந்து கொடுத்தாங்க. அதுல இந்த பார்த்தீனியம் கலந்து கொடுத்தாங்களா, கலந்து வந்ததா, அது வந்து பெரிய தலைவலி ஆயிடுச்சு. சரி, அடுத்தது ஒரு விஷயம் சொன்னாங்க, யாரும் வருத்தப்படக்கூடாது. எம் எஸ் சாமிநாதன் சிஎஸ்சி இவன் போய் என்ன பண்ணாங்க, பசுமை புரட்சி பண்ணாங்க. நாம் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணோம், இருபது கோடி மருந்தடி முப்பது கோடி மருந்தடி யூரியா போடு அதை போடுன்னு சொல்லி நூறு ஆண்டுகளுக்கு முன்னே சிறப்பாக இருந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த மண்பலமாக இருந்த இந்திய நாட்டு திருநாட்டில் கங்கை, காவிரி, நர்மதா, தபதி எல்லா நதிகள் உற்பத்தியாகி மிக சிறப்பாக இருந்த இந்த நாட்டில் அந்த பூச்சி மருந்து உரத்தின் காரணமாக இப்போ கீழே அழிவை நோக்கி போய் காற்று, நீர் மாசு, இது எல்லாமே நீர், நிலம் மா எல்லாம் கெட்டு போயிடுச்சு. ஒரு லைன் சொல்றேன், இது விழிப்புணர்ச்சிக்காக சொல்றேன். அந்த அடையாறு கேன்சர் இன்ஸ்டியூட் அந்த அம்மா டாக்டர் சாந்தா அம்மா அவங்க பதினோரு வருஷத்துக்கு முன்னே ஒரு பேசினாங்க. அவங்க ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் பணியாற்றி இருக்காங்க. நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் இருப்பவர்கள் தங்களுடைய சந்ததிகளின் இறப்பை பார்க்க போகிறார்கள். அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, நடந்தது நடந்தது, இனிமே என்ன செய்யலாம்?
அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறீங்க. நான் அன்பான ஒரு வேண்டுகோள், ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒரு திடல் அமைங்க, மாதிரி திடல். வேளாண் பல்கலைக்கழகம் நம்ம அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டு, ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டை வந்து ஒரு மாதிரி திடல் அமைச்சு ஒரு இந்த அங்கக வேளாண்மையில் எங்களுக்கு தெரிய வரல. சில நண்பர்கள் வந்து மிக சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மனம் தெரிந்த பாராட்டுகள். வேளாண் பல்கலைக்கழகம் உலக புகழ் பெற்றதுங்கிறது உண்மை. ஓஹெச் டுவெண்ட்டி ஃபோர் சோளம் உற்பத்தி பண்ணி, தீவன சோளம் உற்பத்தி பண்ணி அமெரிக்காவில் சப்மிட் பண்ணி அங்கே வந்து ஸ்டாண்டிங் ஓவேஷன் the best அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மிக பாராட்டு பெற்ற வேளாண் பல்கலைக்கழகம். இன்னைக்கு வந்து நிறைய காய்கறி தானியங்கள் எல்லாம் நிறைய ஒரு அதிகமான உற்பத்தி பண்றதுக்கான விதை உற்பத்திகள் பண்ணி மிக நேர்த்தியாக செயல்பட்டு வர்றீங்க. ஆனால் அந்த விதைகள் எங்களுக்கு வந்து சேருவதில்லை. பிரைவேட் வந்து விதைகள் கொடுக்கறதுல நிறைய தவறுகள் நடந்துருக்கு. அதை கொஞ்சம் கண்காணிக்கணும்னு கேட்டுக்கிறோம். ஒரே ஒரு லைன் சொல்லி முடிச்சிடுறேன். இந்த நிறைய இடுபொருட்கள் கொடுக்குறாங்க சார். இப்ப இயற்கை வேளாண்மைன்னு சொல்லி நிறைய உற்பத்தி பண்ணி கொடுக்குறீங்க. சார் என்ன சொன்னாரு, ஒரு ஒரு அந்த இதுல வந்து உப்பு வருது, அந்த உப்பு வர்றதுனால மூணு வருஷத்துக்கு பாதிச்சிடும்னு சொன்னீங்க. இப்போ மத்திய அரசு என்ன சொல்லியிருக்கு, இந்த இயற்கை இடுபொருட்களை கட்டுப்பாடு பண்ணி லைசன்ஸ் வாங்கி வச்சு அதை டெஸ்ட் பண்ணி சரியா இருக்கான்னா மட்டும்தான் அதை வெளியிட வேண்டும் புதுசா சட்டம் வந்திருக்கு. இப்போ ரெண்டாவது தவறு நடக்க போகுது. அவங்க கொடுத்த இயற்கை பொருட்கள் வந்து மறுபடியும் ஏதாவது மாசு ஆயிட்டாலோ இல்லை அதுல வேண்டிய சத்துக்கள் இல்லாட்டியோ அது ஒண்ணு வெறும் மூட்டையில் வெள்ளை மூட்டையில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அதுல என்ன இருக்கு, அது சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. நாங்க வந்து வேளாண் பல்கலைக்கழகத்துல வந்து இந்த கலை கட்டுப்பாடு இதெல்லாம் தெரிவித்து விவசாயிகள் வந்து நாங்கள் இதை பயன்படுத்திக்கிறோம்னு தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன்.
ஐயாவோட அனுபவத்தை நமக்கு ஷேர் பண்ணாரு.
நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. ஐயாவோட கருத்துக்கள் வந்து மிக ஒரு சிறப்பான கருத்துக்கள் தான். ஐயா சொன்ன பாயிண்ட் எல்லாமே வந்து வேளாண்மை துறையும் பல்கலைக்கழகமும் அந்தந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பான முறையில இதை செயல்படுத்தணும்ன்ற ஐயாவுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.